கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் செப்டம்பர் 18ஆம் தேதி 2024 புதன்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 2ஆம் திருநாள், பூரட்டாதி நட்சத்திரம், மீனராசி, பௌர்ணமி திதி. பௌர்ணமி திதிங்கிறது பார்த்திங்கன்னா காலை 8:04 வரைக்கும் தான் பௌர்ணமி. அதுக்கப்புறம் பிரதமை. இன்றைய நாள்லேருந்து மகாலய பட்சம் ஆரம்பிக்கிறது. மகாலய பட்சத்தில் பொதுவாக நம்ம புரிஞ்சுக்கணுன்னா நம்ம வீட்டில் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய திதி சார்ந்த தர்ப்பணங்கள் அப்படின்னா அப்பாவை, தாத்தாவை, முத்தாத்தாவை. அப்பா இல்லாதவங்களுக்கு சொல்கிறேன். அப்பா இருக்கிறவங்க உங்கள் அப்பா தான் பண்ணுவார். ஸோ அதில் அந்த 3 தலைமுறை மட்டும்தான் இந்த தர்ப்பணங்கள், சார்ந்தங்கள், முன்னோர்கள் வழிபாடுன்னு பண்ணுவோம். ஆனால் இந்த ஒரு மகாலய பட்சத்தில் 7 7 தலைமுறைகளுக்கும் இருக்கக்கூடிய உங்கள் முன்னோர்கள் நம்ம பூமியில் இருப்பார்கள், வருவார்கள். இந்த 15 நாட்கள் வருவார்கள். ஸோ இந்த டைமில் நம்ம கொடுக்கக்கூடிய தானங்கள், நம்ம கொடுக்கக்கூடிய என்ன சொல்கிறது, ஒரு மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய சப்போர்ட் ஆகட்டும், நம்ம கொடுக்கக்கூடிய தர்ப்பணங்கள், சார்ந்தங்கள், பித்ரு சாந்திகள், இதெல்லாம் 10 மடங்கு அதோடைய எஃபெக்டை கொடுக்கும். ஸோ அடுத்த வம்சாதிகள் ரொம்ப அற்புதமாக இருப்பாங்க. நிறைய பாதிப்புகள்லேருந்து அவங்க தவிர்க்கப்படுவார்கள். ஏன்னா ஜாதகத்துலேயே அது காட்டாது, இந்த மாதிரி தோஷம் இருக்குன்னே காட்டாது. இதெல்லாம் பண்ணுறதுக்கான ஒரு ஆரம்பத்திற்குரிய நாள். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம், அதுலேயுமே மக நட்சத்திரக்காரர்களுக்கு நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பால் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். புரட்டாதி நட்சத்திரம்ங்கிறது குருவுடைய நட்சத்திரம்.
அதில் பார்த்திங்கன்னா சனி வக்கரம் அடைந்ததுக்கப்புறம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இப்போ சஞ்சாரம் செய்கிறது. ஆனால் Kumbham த்தில் இருக்கிறது இன்றைய நாள் Meenam. ஸோ சனிக்கும் பூரட்டாதிக்கும் இப்போதைக்கு பெரிய சம்மந்தம் கிடையாது. ஸோ பேசிக்கலி பூரட்டாதி நட்சத்திரங்கிறது குருவுடைய நட்சத்திரம், அது ராகுவுடைய சேர்ந்துருக்கிறது. பட் பெரிய ஒரு யோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருங்கிறது முழுக்க முழுக்க சுபகிரகம். அதில் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் செய்கிறதுனால மெயினாக பார்க்கும் பொழுது 3 ராசிகள்னு சொல்லுவோம். இது வந்து அடுத்த 4 மாதத்துக்கு சான்சஸ் are very bright. 3 ராசிகளுக்கு வீடு, மனை, வாகனங்கள் கட்டக்கூடிய பிராப்தம் அப்படின்னு பார்த்தோன்னா அது வந்து நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அதில் ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட் போடுறது Mesham, Simmam த்துக்கு ஒரு தானமாக வரலாம். அதே மாதிரி Dhanushu ராசிக்கு லோன் வாங்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக பிளானிங் அதிகமாக இருக்கும். ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நிறையா செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு நிலைமை வரலாம். ஃபேமிலிக்காக, சுப விஷயங்களுக்காக, பயணங்களுக்காக சில செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். தேவையான தனப்பிராப்தமும் கண்டிப்பாக வரும். பேச்சில் கொஞ்சம் மெதுவாக பேசுகிறது நல்லது. மற்றபடி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் நல்லாயிருக்கும். மெயினாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இல்லத்தரசிகளுக்கு, ஒர்க்கிங் உமன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். என்னென்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் நடக்கும். செல்வாக்கு உயரக்கூடிய நாள். குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியானர் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல குரு நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். ராகுவோட சேர்ந்திருக்கார். ஸோ பேசிக்கலி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வேறு மொழி பேசக்கூடிய நபர்கள் மூலியமாக மிகுந்த ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய நாள். அது காலபுருஷனுக்கு 12ஆம் வீடாக இருக்கிறதுனால ஃபேமிலியோட, ஃப்ரெண்ட்ஸோட, நட்போட, மூத்தவங்களோட ஒரு பயணம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது சம்பந்தப்பட்ட செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. லக்னத்திலே குரு உட்கார்ந்துருக்கார். அதனால் முழுக்க முழுக்க நல்ல எண்ணங்கள் மட்டுமே வரக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. இன்றைய நாள் ஒர்க்கிங் கிளாஸில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது ரொம்ப நாளாக ஒரு லோன் கேட்டு கஷ்டப்பட்டு இருப்பீங்க. அந்த லோன் அட்லீஸ்ட் ஆஃபீஸ்லேயாರು கிடைக்குமான்னு ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. இல்லைன்னா சில பேர் வேலை கிடைக்காம கஷ்டப்படுறது, இருக்கிற வேலையில் குடைச்சல் ஜாஸ்தியாகிறது, அடுத்த வேலைக்கு விண்ணப்பிக்கக்கூடிய நேரத்தில் இன்டர்வியூ காலுக்காக அட்டன் பண்ணுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இன்றைய நாள் சாதகமாக நடக்கும். ஆனால் முக்கியமான ஒரு விஷயத்திற்காக இன்றைய நாள் வந்து வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானத்தில் குரு ராகுவோட சஞ்சாரம் சந்திரன் மூலியமாக ஏற்படுகிறது. வீட்டில் முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் பண்ணும் பட்சத்தில் உத்தமமான பலன்கள் கண்டிப்பாக Kadagam த்திற்கு உண்டு. அதில் டவுட்டு கிடையாது. 3 ராசிகளுக்கு உண்டுன்னு சொல்லலாம். இன்றைக்கி செய்யக்கூடிய தான தர்மங்கள் அந்தளவுக்கு இல்லைன்னா யாராவது வந்து கோவிலுக்கு போகிறாங்கன்னா உங்களால் ஆன தான தர்மங்கள் பண்ணுங்கள். நிறைய பேர் சுபகாரியங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றி உட்காந்து பேசுவீங்க. நிறைய தான தர்மங்கள் செய்வீங்க. குழந்தைகளை பற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசி முடிவெடுத்து க்ளோஸ் பண்ணிப்பீங்க. நிறைய பேருக்கு மனம் ரீதியாக உளவியல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தியாகும். பேசிக்கலாக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நிறைய நெய் சேர்த்துக்குங்க, அவ்வளோதான். கலியுக காமதேனு கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு லக்னத்தில் புதன் உட்காந்துருக்கனால அறிவு கூர்மை புத்திசாலித்தனம்லாம் பயங்கரமாக இருக்கும். புதன் ரெண்ட நட்சத்திரம் சுக்கிரன், அது இன்னொரு அதிர்ஷ்டம். பேசிக்கலாக பெண்கள் வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ சௌந்தரியமாக இருப்பீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சுக்கிரனுங்கிறது ஆரோக்கியத்திற்கான காரகன். அதனால் உடம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்கும் பட்சத்தில் அது ஃபஸ்ட்டு கிளியர் ஆகும். என்னதான் உங்களுக்கு அஷ்டமத்தில் சந்திரன் போனாலும் குருவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்தாலும் சிம்பிள் சொல்யூஷன், கொஞ்சோண்டு வெந்நீரில் பசுனை ஊற்றி சாப்பிட்டு போயிடுங்க, வேறு ஒன்றுமே நடக்காது. And always carry a water bottle with you. ஏன்னா சந்திர பலம் இருந்தால் தான் மனசு வந்து தளராது, மனசில் குழப்பங்கள் கொடுக்காது. அப்படி அது வேணுங்கிற பட்சத்தில் தண்ணீரை நம்ம கேரி பண்ணுறது சந்திர பலத்தை கொடுக்கும். இந்த நாள் இதை மட்டும் பண்ணுங்கள். தேவையற்ற செலவுகள், தேவையற்ற கேள்விகள், தேவையற்ற இல்லாஜிக்கல் விஷயங்களை பற்றி பேசாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்தில் கேது உட்காந்துருக்காரு. 7ஆம் இடத்துல சந்திரன் ராகு உட்காந்துருக்காரு. சந்திரன் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா குரு, அது ராகுவோட சேர்ந்துருக்கிறது. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வெளியூர் சம்மந்தப்பட்ட ஆட்களை, வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஆட்களை, வேறு மொழி பேசக்கூடிய ஆட்களை, அல்லது லவ் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி ஆட்கள் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகிறது. கண்டிப்பாக ஃபேமிலியோடு எங்கேயாவது வெளியே போயிட்டு வருவீங்க. இல்லைன்னா வாழ்க்கை துணைக்கு செலவுகள் பண்ணுறது, பிஸ்னஸ்க்காக அலைகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். பேசிக்கலாக கேது, சுக்கிரன், சூரியன் எல்லாமே லக்னத்தில் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணிவிட்டு எந்த விஷயத்தை ஆரம்பிக்கும் பொழுதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கேஸ் ட்ரபிள் பயங்கரமாக இருக்கும். அது நைட் நேரம் அப்படியே உபசமாக இருந்துட்டு இருக்கும். அதை மட்டும் பார்த்துட்டு இருக்கணும். முக்கியமாக வெந்நீர் குடிக்க மறந்துடாதீங்க. அதே மாதிரி செலவுகள் அப்படிங்கிறதோட வேண்டிய இடத்துல கடன் கிடைக்கும்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக ஒரு முக்கியமான விஷயத்திற்கு, அதாவது ஒரு ட்ராவல் இருக்கும், கொஞ்சம் பயணங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இன் ரியாலிட்டி இன்றைய நாள் முழுக்க முழுக்க பணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பேசிக்கலி இன்றைய நாள் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான சந்தோஷத்தையும் அள்ளித்தரக்கூடிய, பெருகக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பச்சையம்மாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிளிப்பச்சை. விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் ராகு தொடர்பு இருக்குது. குழந்தைகளை வண்டி வாகனங்களை கூட்டின்னு போகும்போது கவனமாக இருக்கணும். உங்களுடைய ஹெல்த்து கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா குரு ராகு சேரும்போது சில பேருக்கு சளி தொந்தரவுகள் கொடுக்கலாம். சில பேருடைய லைஃப்பில் முக்கியமான விஷயங்களை ஒரு தடை தாமதங்களோடு செய்யலாம். ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஒரு உங்களுடைய சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகணுன்னா கூட கரெக்டாக 1 கிலோமீட்டரில் வீடு இருந்தாலும் ஏதாவது ஒன்று ரோடு தோண்டி போடுறது, இல்லை ஏதாவது ஒரு ரோட்டில் பிரச்சனை வந்து சுற்றி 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 போவீங்க. 1 கிலோமீட்டருங்கிறது 3 கிலோமீட்டர் ஆகும். இந்த மாதிரி அலைச்சல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பட் ரியாலிட்டி என்னென்னா தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கனால பெருமாள் வழிபாடு பண்ணிட்டு போங்க, நல்லா இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு ப்ளூ கலர் யூஸ் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருப்பீங்க. Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்திரன் ராகு தொடர்பு பொதுவாகவே 4ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது அம்மாவுடைய ஹெல்த்தில் கவனம் தேவை. ரெண்டாவது, இன்றைய நாள் யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறீங்களோ அத்துணை பேருக்கும் ஏற்றத்தை கொடுக்கும். சந்திரன் ராகுன்னா பயணம், பஸ் பயணமாக இருக்கலாம், அல்லது ஃப்ளைட் பயணமாக இருக்கலாம், அல்லது ஒரு பெரிய கார் பயணமாக இருக்கலாம். காலபுருஷனுக்கு 12ஆக இருக்கிறனால மோஸ்ட்லி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் நைட்டு கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி வரலாம். சில பேருக்கு தாயாருக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள், வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய வஸ்துக்களை பற்றி சிந்தித்து செயல்பட்டு செலவு செய்யக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள் சொல்லலாம். ஏன்னா மூன்றாம் இடம்னா மற்றவங்களை பற்றி நம்ம கோல் சொல்லுதல், உங்களை பற்றி மற்றவங்க என்ன பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சுக்க. That's also in fact மார்க்கெட்டிங்னு சொல்லலாம். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அந்த சந்திரன் ராகு தொடர்பு என்னென்னா உங்களை சிறு தூர பயணங்களை செய்ய வைக்கும். இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி உக்காந்து பேசி முடிச்சுக்கிறது நல்லது. உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல அந்த ராகு தொடர்பு இருக்கனால சம்டைம்ஸ் ஒரு லெவலுக்கு மீறி பேச வேண்டிய நிர்பந்தம், இல்லைன்னா ஒரு அதட்ட வேண்டிய ஒரு மிரட்ட வேண்டிய நிர்பந்தம் கூட ஏற்படலாம். அது காலபுருஷனுக்கு 12ஆம் இடம் தான். சம்டைம்ஸ் அது விரையாமல் போனாலும் சம்டைம்ஸ் அது போய் மைண்டில் நிற்கும். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்கள் அட்வைஸுங்கிறது ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு இன்றைய நாள் வர வேண்டிய பணம் கொஞ்சம் டிலே ஆகி வர மாதிரி இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. மனசில் நல்ல எண்ணங்கள் மட்டுமே வரக்கூடிய அற்புதமான நாள். நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ரௌன் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரண்டாம் இடத்துல சந்திரன் ராகு பொதுவாகவே நம்மளுடைய பேச்சில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். காலபுருஷனுக்கு 12ஆம் வீடுனா ரகசியத்தை உடைக்கக்கூடிய பேச்சாக இருக்கலாம். ஒரு சில பேருக்கு ரகசியமே வாழ்க்கையாக இருக்கும். அந்த மாதிரி வாழ்க்கையை பற்றி நான் பேசலை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய ரகசியத்தன்மை, எவ்வளோ சம்பாதிக்கிறோம், எவ்வளோ நம்ம வந்து சேமிக்கிறோம், எவ்வளோ நம்ம ஸ்டிப்புலேட்டட் டைமில் ஏதாவது போடுறோம், அந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேர் திங்க் பண்ணுவீங்கள்ல. ஸோ அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றி மட்டுமே இன்றைய நாள் சிந்திக்கக்கூடிய, பேசக்கூடிய, மகிழக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஸோ முக்கியமான விஷயங்களை பற்றி திங்க் பண்ணுறது, முக்கியமான விஷயங்களை பற்றி நீங்கள் கேஜ் பண்ணுறது, அதெல்லாம் உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய அருமையான நாளாக இருக்கப்படுது. என்ன ஒரு ஒரு விஷயத்துலையுமே கஷ்டப்படுறவங்களுக்கு கொஞ்சம் மாதிரி உதவுறது. மெயினாக அம்மா அப்பாவுக்கு கால் அமுக்கி விடுறதே பெரிய புண்ணியம். சனி வக்கரமாக இருக்கிறதுனால மெயினாக பெரியவங்களுடைய அனுகிரகம் தான் வேணும். அதை மட்டும் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கால் பயணமாக, அதாவது குலதெய்வத்துடைய கோவில் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு விழுப்புரத்தில் இருக்குன்னு வைங்களேன், விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அந்த கோவில் வரைக்கும் நடந்து போயிட்டு வருது. அதை நடைப்பயணமாக சென்று வருவது பலவிதமான பிரச்சனைகளை உங்களுக்கு நிவர்த்தி பண்ணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பரிக்கல் நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்திரன் ராகு லக்னத்திலே உட்கார்ந்துருக்காரு. அந்த குரு நின்ற நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் இருக்காரு. அந்த குரு எங்கே இருக்காருன்னா 3ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. ஸோ கண்டிப்பாக இன்றைய நாள் வந்து வீடு, மனை, வாகனங்கள் மாற்றம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நல்ல சந்தோஷமான இடத்திற்கு பிரயாணம் செய்வது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் மனசு ரொம்ப விசாலமாக இருக்கும். எல்லாருக்கும் உதவிகரமாக இருக்க வேண்டும் என்று எண்ணங்கள் தோணும், வரும். அது கண்டிப்பாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். கோபதாபங்களை மட்டும் கண்ட்ரோல் பண்ணால் போகிறோம். நிறையா ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து வரவேண்டிய சேமிப்பிலிருந்து பணம் வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு. ஏற்றத்தை கொடுக்கும். ராசியாந்திரம் மஞ்சள். சரி, இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா அதில் ரொம்ப முக்கியமாக நம்பர் 1 Magaram, நம்பர் 2 Kanni, நம்பர் 3 Rishabham. மற்ற அத்தனை பேருக்கும் ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.